என்னப்பா அன்அஃபிஷியல் ஓட்டை பார்த்தா இவ்வளோ ஒரு ஆச்சரியமாவே இருக்கு. இந்த வாரம் கண்டிப்பா ஒருத்தவங்களுக்கு வந்து வெளியில போயிருவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். யார் இந்த வாரம் வெளியில போறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். முடிஞ்சா வந்து ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நாள் முடிவு பார்க்கும்போது நம்மளுக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. நேற்றுலாம் பார்க்கும்போது பிரவீனா இருக்கட்டும், எஃப்ஜேவா இருக்கட்டும், கெமிக்கு உங்களுக்கெல்லாம் ஓட்டு வந்து சுத்தமாவே இல்லை. ஃபர்ஸ்ட் பொசிஷன் பார்க்கும்போது வினோத், வியானா, அப்புறம் பார்க்கும்போது அண்ணன் தர்பூஸ் என்ன எங்கிட்ட தான் பிஆர் எதுவும் செட் பண்ணிட்டாரான்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. அவங்கெல்லாம் ஓட்டு விழுது பார்த்தீங்கன்னா கமருதீனுக்கும் ஓட்டு போட்டு கமுத்தி எடுக்கிறாங்க. அப்புறம் பார்வதி டபா டபான்னு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப பார்க்கும்போது அந்த ஆன்லைன்ல ஒரு விஷயம் வந்து செம்ம வைரலா போயிட்டு இருந்துச்சு. அது அப்படியே நடக்கும் போல இருக்கு. கலையரசன் ஒரு வாரம் போவாரு, அதுக்கு அடுத்த வாரம் ரம்யா ஜோ தான் போவாங்க அப்படின்ற மாதிரி அதுல போட்டுருந்துச்சு. இப்ப அந்த அன்அபிஷியல் ஓட்டை பார்க்கும்போது அதுதான் நடக்கும் போல இருக்கு. ரம்யா ஜோக்கு சுத்தமா ஓட்டே இல்லை. கடைசி இடத்துல தத்தளிச்சுட்டு இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரவீன் அவர்கள் தத்தளிச்சுட்டு இருக்காரு. அப்புறம் துஷாரு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கெமி கொஞ்சம் கொஞ்சம் மேல ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ரம்யா ஜோ வந்து கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள பண்ண சம்பவம் அந்த மாதிரி அப்படிங்கிறதுனால பாத்தீங்கன்னா மக்கள் வந்து யாருமே சட்டை பண்ணல போல இருக்கு. இந்த வாரம் வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டபுள் எவிக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து 2 பேரும் காலி ஆவாங்க. ஒரு ஆண் ஒரு பெண் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா எஃப்ஜேவும் ரம்யாவும் வந்து வெளியில போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னமோ போங்க, இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் அப்படின்னா எஃப்ஜே காலி ஆயிருவாப்ல. டபுள் எவிக்ஷன்னா ரம்யா அவர்கள் காலி ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தண்ணி பலானு பாத்தீங்கன்னா திருந்தவே மாட்டேங்கிறாப்ல. மீண்டும் நான் தலைகீழாகத்தான் குதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அதே சேட்டையை தான் செஞ்சுட்டு இருக்காப்ல. கமருதீனும் பாத்தீங்கன்னா திருந்துற மாதிரி தெரியல. விஜய் பார்வதியும் பாத்தீங்கன்னா திருந்துற மாதிரி தெரியல. அதே மாதிரிதான் இருக்காங்க. இன்னும் வந்து கய முயன் தான் கத்திட்டு இருக்காங்க. என்னை பொறுத்தளவு பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனா போட்டு உடைச்சிடுறாப்ல. நேற்று நாமினேஷன்லேயே நீங்க பாத்திருப்பீங்க, இந்த வீட்டுக்குள்ள இவ்வளவு பேர் இருக்காங்க, இவ்வளவு மரம் வளர்க்குறோம் அப்படின்னா 2 விசச்செடி மட்டும் இருக்கும், அதை நம்ம புடி எரிஞ்சுட்டாவே போதும், மற்ற மரங்களை வெட்ட தேவையில்ல அப்படிங்கிற மாதிரி வீட்டோட 2 வந்து பாத்தீங்கன்னா விசச்செடி யாரு அப்படின்னா நம்ம பார்வதியும் திவாகர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வெளியில வந்து சான்ஸ் கிடைக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இவர் இங்க உள்ள உட்காந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதனால இவர் வெளியில போயே ஆகணும் அப்படின்ற மாதிரி நாமினேஷன் வந்து எல்லாருமே அவங்களதான் குத்துனாங்க. ஏன்னா ஓப்பன் நாமினேஷனாவே தெரியும், அப்படியே அப்படியே பதுசா வந்து எல்லாத்தையும் இது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா குத்தி விட்டு போயிருவாங்க. எனக்கு இந்த இடத்துல வந்து கமருதீனை வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஓப்பனா வந்து நான் வந்து பல வாரங்கள் வந்து நான் வீடியோலயே சொல்லியிருந்தேன், வந்து விக்கல் விக்ரம் வந்து அவர் காமெடி பண்ணுவாரு, நிறைய டேலண்ட் இருக்கு, நிறைய பேசினாரு. நான் வந்து இந்த ஹோஸ்டா வருவேன்னா சொன்னாரு. வீட்டுக்குள்ள ஏதாச்சும் பண்ணுமே ராசானின்னு ஒண்ணுமே பண்ணாம பாத்தீங்கன்னா சேஃப் கேம் ஆடிட்டு இருக்காரு. அவர் முகத்திரை கிழிக்கணும். கெமி வீட்டுக்குள்ள இருக்காங்களா இல்லையானே தெரிய மாட்டேங்குது, அவங்க முகத்திரையும் கிழிக்கப்படணும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அது கரெக்டான பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா கமருதீன் எடுத்து வச்சு உங்களை வந்து நாமினேட் பண்ணியிருந்தாரு. இந்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா ஜோ வெளியில போவாங்க அப்படின்ற மாதிரி தான் டாக்ஸும் போயிட்டு இருக்கு. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.